பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. அனைத்து ராகவேந்திர சுவாமி பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்று மலேசியாவில் பத்தாவது வருடம் கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய மலேசிய mantralayam என்று எவ்வளவு பக்தர்கள், என்ன சமாச்சாரம், எப்படி ஒரு பக்தி ஸ்ரத்தையோடு அந்த பத்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் நானும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் ராகவேந்திர சுவாமிகள் அருள் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று இரவு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு நீங்களும் போயிருக்கலாம். குட்டி குட்டி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான இறைவனுடைய வேஷங்களை தரித்து கொண்டு ராயருக்கு சமர்ப்பணம் பண்ணாங்க. ஒரு பக்கம் ராயர் மேலே பாட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் தெய்வீக ஆராதனை, காலை எழுந்த உடனே ஹோம காரியங்கள். இப்படி ரெண்டு விஷயம் சொல்வோம் சார். எப்படின்னா, பாரத தேசத்தை கர்ம பூமி அப்படின்னு சொல்லுவோம், இந்த அயல் தேசத்தை போக பூமின்னு சொல்லுவோம். பணத்தை கொண்டு வருவாங்க, செலவு பண்ணுவாங்க, கேளிக்கையில ஈடுபடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட மண்ணுல இவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோடு ஒரு மலேசிய மந்த்ராலயத்துல ராகவேந்திர சுவாமி மேல இந்த பக்தர்கள் காட்டக்கூடிய அவர்களுடைய பக்தியை பார்த்து மெய் சிலிர்த்து போயிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் அடித்தளம் அப்படின்னா, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி எங்களது மதிப்புக்கும் மரியாதைக்கும் இருக்கக்கூடிய அண்ணன் முனியாண்டி சுப்பையா அவர்கள் மந்த்ராலயத்துல இருந்து அந்த ராகவேந்திர சுவாமிகளை எடுத்துட்டு வந்து அவர் வேண்டி நிறைய அருள் பெற்றிருக்கார். ஆனா அது தன்னோடு நின்று போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் ராகவேந்திர சுவாமிகளை அத்தனை பேரும் வணங்கி அவரவர் பிரார்த்தனை வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய இடத்துல ராகவேந்திர சுவாமிகளை உட்கார வச்சு நித்திய ஆராதனைகளை செய்து கலைகளை வளர்த்து டெய்லி அன்னதானங்க. எத்தனை பேர் வந்தாலும் பாருங்க, இந்த மாதிரி கொடை உள்ளம் எங்கேயும் பார்க்க முடியாது. நிறைய பணம் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கலாம், ஆனா குரு மேல் இவ்வளவு பக்தியை காமிச்சுண்டு ஒரு நாள் விடாம ராகவேந்திர சுவாமிகளுக்கு பூஜை பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த காலத்துல ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி கொண்டு பூஜைகளை தவிர்ப்பவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல விடாம குருமகான கெட்டியா பிடிச்சிருக்கிறார் அப்படின்னா அதனாலதான் அவர் வசம் அவர் இருக்கிறார். இதுதாங்க நாம அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தை பார்க்கறதை விட ராகவேந்திர சுவாமியை தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நித்தியம் அவர் செய்யக்கூடிய அந்த பூஜையில் அம்மாவை பார்க்கிறார் இல்லையா, அதான் அவர் பூஜையை இவர் பார்க்கிறார், அவருடைய வாழ்க்கையை ராகவேந்திர சுவாமி பார்க்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்க அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். எனக்கு எதுவும் தெரியாது, ஏதோ எனக்கு பெரிய சாஸ்திரம் தெரியும், பக்தி தெரியும், பெரிய கிரந்தங்கள் தெரியும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ராகவேந்திர சுவாமி முன்னாடி போனா எப்படி அம்மா கிட்ட ஒரு குழந்தை வாஞ்சையோட போகுமோ, ஏன்னா எந்த ஒரு பக்தரும் ஒரு சன்னிதானத்துக்கு உள்ள வரும் பொழுது மனது முழுக்க அழுக்கோட தான் வர. மனதுல களங்கம் இல்லாம ஒரு பக்தர் வரணும்னா எந்த கோயிலுக்கு எந்த பக்தரும் போக முடியாது. ராகவேந்திர சுவாமிகளுக்கு தெரியும் அந்த குற்றங்களையும் அந்த மலங்களையும் எப்படி அகற்றி அவனை பரிசுத்தமாக்கி வாயு தேவரிடம் அவரை கொண்டு சென்று எப்படி இறைவனை சேர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய யுத்தி தெரிந்தவர் அவர். அவருடைய சாதனையின் மூலம் இறைவனுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் பிரகலாதனாக இருக்கும் பொழுதே அவர் சென்றிருக்கலாம். ஆனால் சாமான்யமாக இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களை அழைத்துத்தான் செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரை ராகவேந்திர சுவாமிகள் mantralayam த்துல இருந்து கொண்டு தபம் செய்து கொண்டு நமக்காக காத்திருக்கிறாருன்னா நாம் அவருக்கு வேற என்னங்க செஞ்சோம்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர் நமக்கு செஞ்சது ஒரு கணக்கு போடுங்க. இதுவரையிலும் நீங்க ராகவேந்திர சுவாமிகளுக்கு செய்தது என்ன? என் வீட்டுல ஏன் எனக்கு பெரிய அளவுக்கு மரியாதை இல்லை? அப்படி இருக்கும் போது நானும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல இவ்வளவு அன்பு காட்டுற அளவுக்கு நான் இதுவரையிலும் எதுவுமே நடந்ததில்லை. இனிமேலாவது அந்த ஞானத்தை ராகவேந்திர சுவாமிகள் கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அழைச்சிண்டு ராகவேந்திர சுவாமிகள் தலைமையில பகவானுடைய இடத்திற்கு நாம போய் சேர்றதுக்கு உண்டான பிரார்த்தனையை நாம எல்லாரும் செய்வோம். எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள் இருக்கு. நிச்சயமா ஆரம்ப நிலையில் நீங்க கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தருவார். ஏன்னா ஒரு குழந்தை வந்த உடனே அதுக்கு அந்த நேரத்துல தேவையானது மிட்டாய் இல்லையா? அதை கொடுத்தா தான் மறுபடியும் வருவோம், மிட்டாய் இந்த தாத்தா தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை தூண்டி அந்த ஆசையை எடுப்பவரும் அவரே. இந்த மிட்டாய் ஒரு பரிபூர்ண சுகத்தை தருவதில்லை என்கின்ற ஞானத்தை பிறகு தந்து இந்த உலகத்தில் உண்மையாக இந்த உலகத்திற்கு வந்ததற்கு உண்டான காரணத்தை கற்பித்து நம்மை என்ன சொல்லுது, பரலோகம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு லோகத்தை அவர் தலைமையில் ராகவேந்திர பக்தர்களாகிய நாம் அத்தனை பேரும் சேர்ந்து போகக்கூடிய யோக்கியத்தையை ஏற்படுத்தி நம்மையும் சேர்த்து அழைத்து செல்வார். இந்த அற்புதமான இந்த பத்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தில் அடியேனும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ராகவேந்திர சுவாமிகள் அருளி இருக்கிறார். அதே வார்த்தையை தான் பிரயோகப்படுத்தினேன், யாம் பெற்ற இன்பம் இந்த உலகம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ்வப்பொழுது இங்க நடக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு வேற யார் இருக்கா? நீங்க தான் இருக்கீங்க இல்லையா? ராகவேந்திர பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய மகிமையை, அவருடைய கொண்டாட்டங்களை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கில் இந்த பதிவு செய்யப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சத்சங்கம் ஸ்ரீனிவாசதாசர். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.